வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எனக்குள்ள இருக்கிற பொறாமை குணத்தை எப்படி நீக்குவது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பொறாமை என்றால் பொறுத்து கொள்ள முடியாமை. நம்மை விட மற்றவரை உயர்வாக நினைப்பதாலோ அல்லது பிறர் நம்மை மதிக்காதவராக இருந்தாலோ நமக்கு வரக்கூடிய ஒரு உணர்வு பொறாமை. இதற்கு அடிப்படை காரணம் நம்மிடம் இருக்கும் உயர்வு தாழ்வு மனப்பான்மை. பல பேர் எனக்குள் பொறாமை கிடையாது என வெளியில் சொன்னாலும் கூட மனதில் ஒரு நொடியாவது பொறாமை எண்ணம் வந்து போகலாம். 8 வயசு பையன் அம்மாட்ட மார்க் ஷீட்டை காண்பிக்க, அம்மா என்னடா தமிழில் 20க்கு 18 வாங்கியிருக்க, எதிர் வீட்டில் இருக்கிற அந்த பையன் ஆகாஷ் எவ்வளவு, அவன் 17 மார்க்கு தான் என நம் பையன் சொன்ன உடன் தான் அம்மாவுக்கு அப்பாடா அவன் 20க்கு 20 வாங்கியிருக்கிறான் என சொன்னால் ஒரு பொறாமைதான் அங்கே வந்திருக்கும். நம்ம நண்பருக்கு பதவி உயர்வு, எல்லோரும் பாராட்டுகிறார்கள், நமக்கு மனதார பாராட்ட வரவில்லை என்றால் பொறாமை உணர்வு இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். பொறாமை குணத்தை எப்படி நீக்குவது? முதல் விஷயம், முதலில் ஒரு உண்மையை நாம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தீதும் நன்றும் பிறர்தர வாரா. நாம் செய்த செயலுக்கேற்ற விளைவை இறைநிலை கொடுத்தே தீரும். பிறரோடு ஒப்பிடுவதால் நம் மன ஆற்றல் விரயம் ஆகிறது. அதனால் மன அலைச்சுழல் கூடி நாம் தவறான செயலை செய்து பாவத்தை கூட்டுகிற வாய்ப்பை அது ஏற்படுத்தி விடுகிறது. மனிதர்களுக்குள் 7 விஷயங்களில் வேறுபாடுகள் இருக்கும், அதற்கு 16 காரணங்கள் இருக்கிறது எனவும் மகரிஷி கூறியிருப்பார்கள். ஆகவே பிறருடன் ஒப்பிட்டு பொறாமைப்பட்டுவிடக் கூடாது. இரண்டாவது விஷயம், மகரிஷி அவர்கள் பொறாமை வரும் பொழுது நாம் அதை நேர்நிறை உணர்வாக மாற்றிவிட வேண்டும் என சொல்லியிருப்பார்கள். அப்படி என்றால் என்ன? அனைவருமே இறைநிலையின் மறு உருவங்களே, அதை இயக்குவதும் இறைநிலையே. வளையல், சிமிக்கி, நெக்லஸ், மோதிரம் எல்லாம் பார்க்க வேறு வேறாக தோன்றினாலும் அனைத்தும் தங்கமே என்பதை எப்படி நாம் உணர்ந்திருக்கிறோமோ அதே போல அனைவரும் இறைநிலையே என்ற மெய்ஞான பார்வையாக நாம் பார்க்க ஆரம்பித்து விட்டால் பொறாமை உணர்வு ஏற்பட்ட அந்த நொடியில் அது மறைந்துவிடும்.
மூன்றாவது விஷயம், எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் நல்லது நடக்கிறதோ அதை உடனே பாராட்ட ஆரம்பிக்க வேண்டும். பாராட்ட பாராட்ட நமக்குள் இருக்கும் பொறாமை உணர்வு அழிந்தே போய்விடும். உண்மையில் பதவி உயர்வு வாங்கியது யார்? இறைநிலைதான் என்றால் நானும் இறைநிலைதான் என்ற போது அவர் யார், நீ யார், பிரிவு ஏது? இரண்டும் ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு, அது முழுமை முக்தி என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். இப்படி நாம் நினைக்கும் தகமை நமக்கு கூட வேண்டும் என்றால் துரியாதீத தவம், இறைநிலை தவம் மற்றும் நான் யார் என்ற தற்சோதனை பயிற்சிகளை நாம் அடிக்கடி செய்ய செய்ய பொறாமை எல்லளவும் எழாமல் நிம்மதியாக நம்மால் வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே. வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.